முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா செய்தி சேவைக்கு வழங்கிய நேர்காணலுக்கு பின்னர் மக்கள் மத்தியில் மீண்டும் பேசுபொருளாக மாறியுள்ளது பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை. உண்மைக்கும் பட்டலந்தவில் என்ன நடந்தது, அந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் தற்போதைய நிலை என்ன என்பது பற்றிய ஓர் அலசலே இந்த பதிவு.
பதினேழு வருட ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஜனாதிபதியாக பதவியேற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் பிற்பகுதியிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறின் ஆரம்பத்திலும் இடம்பெற்ற கொலைகள் மற்றும் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் நியாயத்தை நிலைநாட்டுவதாக அவர் தேர்தல் மேடைகளில் வாக்குறுதியளித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து செப்டம்பர் இருபத்தோராம் திகதி பிறப்பித்த உத்தரவிற்கு அமைய ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. இந்த ஆணைக்குழுவே பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு எனப்படுகிறது. ஜேவிபியின் கிளர்ச்சியின் போது ஜேவிபியினரை கட்டுப்படுத்தும் எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அரசாங்கம் பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தை விசாரணை மற்றும் தடுப்பு முகாமாக பயன்படுத்தியது. அரச உர உற்பத்தி கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான பியகம பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளுக்குள் சட்டவிரோதமான முறையில் இளைஞர்களை தடுத்து வைத்து சித்திரவதைக்கு உட்படுத்தி கொலை செய்தமை மற்றும் காணாமலாக்கியமை தொடர்பில் விசாரணை நடத்தி பொறுப்பு கூற வேண்டியவர்களை அடையாளம் கண்டு பரிந்துரை செய்வதே இந்த ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பாகும். அப்போதைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி தர்மஸ்ரீ ஜெயவிக்ரம தலைமையில் நியமிக்கப்பட்ட இந்த ஆணைக்குழுவின் உறுப்பினராக மேல் நீதிமன்ற நீதிபதி நிமால் திசாநாயக்க செயற்பட்டார். இந்த ஆணைக்குழுவின் காலம் பனிரெண்டு சந்தர்ப்பங்களில் நீடிக்கப்பட்டதுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு மார்ச் இருபத்தி ஏழாம் திகதி ஆணைக்குழுவின் அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் கையளிக்கப்பட்டது. இந்த வதை முகாமுடன் தொடர்புடைய மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மனித உரிமைகளை பாரதூரமான முறையில் மீறியுள்ளதால் அவர்களது பிரஜா உரிமையை பறிப்பதற்கு தேவையான மேலதிக அதிகாரத்தை உயர் நீதிமன்றத்திற்கு வழங்குமாறு ஆணைக்குழு முக்கிய பரிந்துரையை முன்வைத்தது. நிறைவேற்று அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர் தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என்ற அச்சம் இல்லாததால் மீண்டும் மீண்டும் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் பரிந்துரையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.
பட்டலந்த ஆணைக்குழுவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான தொடர்பு என்ன?
பட்டலந்த வீடமைப்பு தொகுதி குறித்த சந்தர்ப்பத்தில் கைத்தொழில் அமைச்சுக்கு சொந்தமாகவிருந்தது. அக்கால பகுதியில் ரணில் விக்ரமசிங்க கைத்தொழில் அமைச்சராக பதவி வகித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் வெளியான ஆணைக்குழுவின் அறிக்கை பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களிற்கு அக்கால பகுதியில் சிரேஷ்ட அமைச்சராக பணியாற்றிய ரணில் விக்ரமசிங்க உட்பட பல அரசியல்வாதிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் தொடர்பு உள்ளது என தெரிவித்திருந்தது. குறிப்பிட்ட சில வீடுகளை ரணில் விக்ரமசிங்கவே பயன்படுத்தியிருந்தார் என்பதும் அதில் ஏனைய வீடுகளை வழங்கும் போது ரணில் விக்ரமசிங்கவின் பரிந்துரைகள் மற்றும் உத்தரவுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டமையும் ஆணைக்குழுவின் கொணரப்பட்ட சாட்சியங்கள் மூலம் வெளியாகின.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கப்பெற்றதா?
இன்று வரை சர்ச்சைக்குரிய விடயமாக காணப்படும் இந்த அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்காமலும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாமலும் விட்டதன் மூலம் சந்திரிகா குமாரதுங்க அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றியது என விமர்சனங்கள் காணப்படுகின்றன. குறித்த ஆணையம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க பரிந்துரைத்திருந்தாலும் இந்த சம்பவம் இடம்பெற்று பல வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இதுவரை எந்தவொரு அரசாங்கமும் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை. தேர்தல் மேடைகளில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை ஒரு தலைப்பாக மாறிய போதிலும் நீதியை நிலைநாட்டுவதற்காக அது முன்வைக்கப்படவில்லை. அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து சட்டத்தையும் உருவாக்கவில்லை. பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு உரிய நீதியை இப்போதுள்ள அரசாங்கம் பெற்றுக் கொடுக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.